அன்னை மீனாம்பாள். 1904ஆம் ஆண்டு பர்மாவில் பிறந்தார் அன்னை மீனாம்பாள். 1928ஆம் ஆண்டு சைமன் குழு வருகையை ஆதரித்து தன் முதல் மேடை பேச்சின் மூலம் அரசியல் வாழ்க்கையை தொடர்ந்தார். மேயராக இருந்த தன் கணவர் சிவராஜுடன் சேர்ந்து பொதுநல பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் ஆதி திராவிட பெண் உறுப்பினரான இவர் பட்டியலினத்தவர் கூட்டமைப்பை உருவாக்கியவர்களில் ஒருவர். தமிழ், தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகளை கற்றுத் தேர்ந்த போதிலும் தாய்மொழி உணர்வினால் இந்தி திணிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். 1944ஆம் ஆண்டு மெட்ராஸில் பட்டியலினத்தவர் கூட்டமைப்பின் சார்பாக பெண்கள் மாநாட்டை கூட்டினார். இம்மாநாட்டில் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் கலந்து கொண்டு உரையாற்றினார். சென்னை மாகாணத்தின் உறுப்பினராக 6 ஆண்டுகள், மாகாண கௌரவ மாஜிஸ்ட்ரேட்டாக 16 ஆண்டுகள், சென்னை மாகாண ஆலோசனை குழு உறுப்பினராக 9 ஆண்டுகள் என தன் வாழ்நாளை சமூக பணிக்காகவே அர்ப்பணித்த அன்னை மீனாம்பாள் 1992ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.